தொழிலாளர்கள் ஒருவன் சேனல் மூலமாக NULM தூய்மை தொழிலாளர்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தலைவராகிய நான் உங்களை அழைப்பதற்கு காரணம் என்னவென்றால், உங்கள் ஃபர்ஸ்ட் கோரிக்கை வங்கியின் மூலமாக சம்பளம் வரப்பட்டது. இரண்டாவதாக உங்கள் சம்பளம் உயர்த்தப்பட்டது. இப்பொழுது உங்கள் சம்பளம் 700 சில்லற ரூபாய் நீங்கள் வாங்குகிறீர்கள் என்றால் இந்த சங்கம் ஒரு முக்கிய காரணமாகும். ஆகையால் உங்களை அனைவரையும் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றால் ஒரு சங்கம் கூட்டமைப்பு தேவைப்படுகிறது. ஆகையால் இந்த சங்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்கனவே பேங்கில் ஊதியம் வராமல் பண்ணிவிட்டு அதுவும் செயல்முறையில் உள்ளது. அதுவும் நீங்கள் வாங்கிவிட்டு சில பேர்கள் வாங்கவில்லை என்றால் அது வந்துவிடும். அதற்காக தலைவரே வரவில்லை என்று சொல்லக்கூடாது. அனைத்துக்கும் ஒட்டுமொத்த சென்னை மாநகராட்சி பள்ளியில் சேர்ந்த NULM அத்தனை தூய்மை தொழிலாளருக்கும் வங்கியில் வரும் என்று நான் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறேன். அப்படி வராவிட்டால் தலைவரிடம் நீங்கள் வந்து குறைகள் கூறலாம். எந்தெந்த பள்ளிகளில் வரவில்லையோ அந்த பள்ளியில் தலைமை ஆசிரியரிடம் சொல்லிவிட்டு எங்கள் தலைவரிடம் செல்கிறேன். ஏன் எங்கள் சம்பளம் உங்கள் கணக்கிலே வருகிறது, ஏன் எங்கள் வங்கியிலே வரவில்லை, எங்கள் குறித்த நேரத்தில் எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை, ஏன் எதற்காக எங்கள் தலைவரிடம் செல்கிறேன் என்று தாராளமாக வாருங்கள் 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 என்று NULM தூய்மை தொழிலாளர்களை அழைக்கிறேன். தலைவர் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். சங்க உறுப்பினர்களே, தங்கங்களே வாருங்கள் வாருங்கள். சங்க உறுப்பினர்களே, தூய்மை தொழிலாளர்களே, நீங்கள் தான் அனைத்து தூய்மைகளை சுத்தப்படுத்துபவர்களே, வாருங்கள் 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 என்று உங்களை இரு கரம் கூட்டி வரவேற்கிறேன். வாருங்கள். நன்றி, வணக்கம்.